விழிக்கட்டும் விழிகள், விடியட்டும் இரவு, சாகட்டும் சங்கடங்கள், சரியட்டும் சவால்கள், வாழட்டும் Tamil, சிறக்கட்டும் உங்கள் புகழ். ஆதித்யா தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது பணிவு கலந்த வணக்கங்களை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நடுவர் அவர்களே. இன்னைக்கு வந்து அழகா பெண்களுக்கான தலைப்பு கொடுத்துருக்காங்க. பேச்சாளர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெண்கள், ஆனா நடுவர் மட்டும் நீங்க ஆணா உட்கார்ந்துருக்கீங்க. ஆனாலும்
ஏதோ ஏதோ ஒரு இது இருக்கு. நான் போன பிறவியில் எதுவும் பெண்ணாக இருந்துருக்கேன்னு என்னமோ தெரியல, ஏதோ ஒரு சிங்க் ஆகுதுல்ல.
ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான இடத்துல நின்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அன்பால் கட்டப்படுவது வீடு, பக்தியால் கட்டப்படுவது ஆலயம், ஆனால் அக்கறையுள்ள ஆசிரியர்களாலும் மாணவர்களாலும் கட்டப்படுவதுதான் நல்ல கல்லூரி என்று கூறுவார்கள். மேடையில இருக்கக்கூடிய பெண்களை விட கீழே இருக்கக்கூடிய கோவில்பட்டி வாழ் பெண்கள் தான் ரொம்ப அழகா இருக்காங்க என் கண்ணுக்கு. கேரளா பொண்ணுங்களுக்கும் கோவில்பட்டி பொண்ணுங்களுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான். கேரளா பொண்ணுங்க சிரிச்சாதான் அழகா இருப்பாங்க, ஆனா கோவில்பட்டி பொண்ணுங்க முறைச்சாலே பாக்குறதுக்கு அழகா இருக்காங்க.
அதுக்காக தினமும் அழகா இருக்கணும்னு முறைச்சிக்கிட்டே தெரியும். என்ன நாங்கள் முறைச்சிக்கிட்டே இருப்போம் அழகா இருப்போம் அப்படின்னு. அது ஒரு வார்த்தைக்காக சொன்னது.
இல்ல அப்படிலாம் முறைக்க கூடாது, நீங்க நல்லா சிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க ஒரு அழகான பட்டிமன்றத்தை Adithya TV கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு மகிழ்ச்சி அதிகம் தருவது பிறந்த வீடா புகுந்த வீடான்னு சொல்லிட்டு, புகுந்த வீடேன்னு பேசுறதுக்கு மங்களகரமா மகாலட்சுமி மாதிரி நாங்க மூணு பேரும் வந்து உட்கார்ந்துருக்கோம் சார்.
ம் அப்போ நான் அவங்கள மெகாலட்சுமியாக உட்காந்துருக்காங்க. ஆ
ஆனா பிறந்த வீடேன்னு பேசுறதுக்கு எதிரணியில அதுவும் தலைமை இருக்கிறதுக்கு என்னுடைய அன்பு சகோதரி எங்க அக்கா வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ம் ம்
எங்க அக்காவை பத்தி உண்மையிலே நான் அந்த கோவில்பட்டி மக்கள் கிட்ட சொல்லியே ஆகணும். எங்க அக்கா ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க. நல்ல அறிஞர்களை எல்லாம் வளர்த்து விடக்கூடிய பங்கு எங்க அன்பு அக்காவுக்கு உண்டு. எந்த ஊருக்கு நிகழ்ச்சிக்கு போனாலும் நானும் அக்காவும் ஒன்னாதாங்க போவோம். ஏன்னா நெல்லை சகோதரிகள்னே எங்களோட பேரு. ரெண்டு பேரும் ஒன்னாதான் போவோம், தனியாலாம் போக மாட்டோம். இங்க கோவில்பட்டி பக்கம் போன வாரம் ஒரு நிகழ்ச்சி, கோவில்பட்டிக்கு பஸ்ல தான் சார் வந்தோம். பஸ்ல வந்து எங்க பஸ் வந்து நிக்கி, பஸ் வந்து நின்னதுமே உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்க ஊருக்காரங்க கடலை மிட்டாயெல்லாம் கையில கொண்டு வந்து வெள்ளரிக்காய் கடலை மிட்டாய் எல்லாம் பஸ்ல உடனே வந்து ஏறி விற்பாங்க. ஒரு பையன் தட்டு நிறைய கடலை மிட்டாயை வச்சுக்கிட்டு கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் கடலை மிட்டாய்னு வித்தான் பாருங்க. எங்க அக்கா அந்த பையனை பார்த்ததும் சாக்காயிட்டா சார்.
ஆ ஏன்
ஆமா, ஏன்னா அக்காவோட ஓல்டு ஸ்டூடெண்ட் கணேசன் கடலை மிட்டாய் வித்துட்டு இருக்கான்.
பார்த்துக்க, உங்கள்கிட்ட படித்தா கள்ள மிட்டாய் தான் வைக்க முடியும். அப்போ நான் பேங்க் மேனேஜரை ஆக முடியும்? தங்கச்சி பற்றி இவ்வளவு மரியாதையாக அவ்வளோதான் பேச யாருமே இல்லைம்மா. பார்த்து ஆ
உடனே அக்கா அந்த பையனை பார்த்து கேட்டா, என்னடா தம்பி கடலை முட்டாயா விற்கேன்னு கேட்டா, பின்ன உங்ககிட்ட படிச்சா கலெக்டராவா ஆக முடியும்னு சொன்னா. அப்பேற்பட்ட ஆட்கள்லாம் இன்னைக்கு பிறந்த வீடு தான் சந்தோஷத்தை தருதுன்னு பேச வந்திருக்காங்க. எங்க புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் நடுவரவர்களே.
என்ன
பிறந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தான்னு சொன்னா அவ சாதாரண புதல்வி. ஆனா புகுந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டான்னு சொன்னா அதுக்கப்பதான் அவ தலைவியா மாறுறாரா இல்லையா? குடும்ப தலைவி இல்லையா? பிறந்த வீட்டுல ஒரு பொண்ணு செல்வியா இருப்பா. ஆனா புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவ திருமதியா மாறுவா.
சுருக்கமாக சொன்னா, சுயேட்சையா நின்னா பிறந்த வீடு, கூட்டணியா இருந்தா புகுந்த வீடு. என்ன நடுவர்னா அப்டேட்ல பேசணும், கரண்ட் அப்டேட்டை பேசணும், சும்மா இல்லை. ஆ
ஏன்னா ஒரு ஆணுக்கு ஒரு திருமதி அவன் பக்கத்துல வந்து நின்னாதான் அவனுக்கு வெகுமதியே கிடைக்கும் இல்லையா?
ஆஹா
அந்த சந்தோஷத்தை எல்லாம் தரக்கூடிய பெண்களுக்கு தரக்கூடிய இடம் எதுவென்று கேட்டால் அது புகுந்த வீடு தானே நடுவர் அவர்களே. எங்க நாங்க பிறந்த வீட்டுல எங்க பொம்பளை பிள்ளைகளெல்லாம் கேட்டு பாருங்க, பிறந்த வீட்டுல நாங்க காலையில லேட்டா தாங்க எழுந்திப்போம். ஆனா முதல்ல போய் சாப்பிட்டுருவோம், அது வேற விஷயம். அவ்வளவு செல்லமா நாங்க பிறந்த வீட்டுல இருப்போம். ஆனா புகுந்த வீட்டுல யோசிச்சு பாருங்க, காலையில முத ஆளா எழுந்திப்போம். ஆனா நாங்க சாப்பிட்டுருப்போமா சாப்பிட்டுருக்க மாட்டோமான்னு கூட தெரியாதுங்க. கடைசி ஆளா தான் நாங்க சாப்பிடுவோம். எங்க பிறந்த வீடு அப்படிங்கிறது பெறுறது எல்லாத்துல இருந்தும், அம்மாட்ட இருந்து வாங்குவோம், அப்பாட்ட இருந்து வாங்குவோம். நம்மளை அன்பா அரவணைக்கிறதுக்கு ஆயிரம் உறவுகள் பிறந்த வீட்டுல இருக்கும் நடுவரவர்களே. ஆனா புகுந்த வீடு அப்படிங்கிறது நம்ம ஆயிரம் உறவுகளை அன்பா அரவணைப்போம் இல்லையா? உண்மையிலேயே சந்தோஷம், நிலையான சந்தோஷம் அப்படிங்கிறது பெறதுல சந்தோஷம் கிடையாதுங்க, கொடுக்கறதுல தானே நடுவரவர்களே சந்தோஷம் இருக்கு. எங்க பிறந்த வீட்டுல செல்லமா ஒரு பொண்ணு வளர்ந்துருப்பா. புகுந்த வீட்டுல ஏதோ ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு வருவாங்க. புகுந்த வீட்டுக்கு தன்னுடைய சொந்தங்களை மறந்து, தன் சொந்த ஊரை மறந்து, தன்னுடைய அப்பா அம்மாவை விட்டுட்டு, தன்னுடைய அண்ணன் தங்கச்சியை விட்டுட்டு, ஆசையா பழகுன தோழிகளை விட்டுட்டு, தான் இன்சியலை கூட புகுந்த வீட்டுல வரக்கூடிய அந்த கணவனோட வாழணுங்கிறதுக்காக தன்னுடைய இன்சியலை கூட மாத்துறான்னு சொன்னா அந்த சந்தோஷம் எல்லாம் புகுந்த வீட்டுல தானங்க கிடைக்கும்.
அழகு. இந்த இடத்துல ஒரு கைதட்டு.
அதுலயும் ஆவுனா நீங்க கூட பேச ஆரம்பிக்கும் போது சொன்னீங்க, மாமியார்னா ரணகலமா இருப்பாங்க. அந்த ரணகலத்திலயும் ஒரு குதூகலம் எங்களுக்கு இருக்குங்க.
ஆஹா சே, என் பாயிண்ட்டை வாங்கி என்னையவே அடிச்சிட்டேம்மா.
ஆஹ் அது
அனகலம் குதூகலம்.
அதெல்லாம் நம்ம அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்துலதான் இருக்கு.
ஆ ம்
ஆனா இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப விவரமானவங்க நடுவரவர்களே. மாமியாரெல்லாம் எப்படி சமாளிக்கணும் நிறைய வித்தைகள் எங்க பிள்ளைங்களுக்கு இருக்கு. கல்யாணம் முடிஞ்சு உள்ள போனதும் புருஷனை நம்ம கைக்குள்ள வைக்கணும்னு எல்லா பெண்களும் ஆசைப்படுவாங்க இல்லையா? ஆனா அப்படி ஆசைப்படாம மாமியாரை தான் கைக்குள்ள வச்சா நல்லா இருக்கும்னு பெண்கள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே போதும், மாமியார் நமக்கு பிரச்சனையே வராதுங்க.
புருஷனை கைக்குள்ள இருக்க அவர் என்ன கரப்பாம்பூச்சியா? இவ்வளோதான் இருக்கார். ஆமாம் ஆமாம், அங்கே கையில் ரேகதான் இருக்குது. எப்படி புருஷன் இருப்பார்? ஆனால் அவங்க சொன்னது அதாங்க, எல்லா இடத்துலையும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். பஸ்ஸில் விட ஆண்கள் சீட்டில் பெண்கள் உட்காரலாம், தள்ளி உட்காரு அப்படின்னு உட்காருவாங்க.
இதே லேடி சீட்டில் உட்காந்துருங்க, அவ்வளோதான். எந்த ஊரை கடுத்த ஊதாரிப்பால ஆளும் மொகரையும் அப்படின்னு நம்மளுக்கு வசவுள் எல்லா இடத்துலையும் அவங்க சமமாக பிரிச்சு பாருங்க. என்னென்ன வாசகம் சொல்லியிருக்கும் பாருங்க. பெண்கள் நாட்டின் கண்கள், அப்புறம் ஆண்கள் என்ன மூக்குகளா இல்லை நுரையீரலா, ஒரு கணையம்டா சொல்லியிருக்கீங்களா? மாதவரா பிறப்பிற்கு நல்ல மாதவம் செய்ய வேண்டுவோமா. அப்புறம் ஆம்பளையா பிறப்புக்கு அயோக்கியத்தனமா செஞ்சிருக்கணும். ஏன்னா பாருங்க, உங்கள்கிட்ட நான் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம், ரெண்டாயிரம் ஆண்டுகளாக ஆண்கள் படிக்கிறாங்க, ஐம்பது ஆண்டுகளாக தான் பெண்கள் படிக்கிறாங்க. ஆனால் அதுலேயும் எவ்வளோ பெரிய சாதனை பார்த்தீங்களா? எல்லா மதிப்பெண்லையும் எல்லா ரிசல்ட்லேயும் அவங்க தான் முதல் இடத்துல இருக்காங்க. என்னடா அந்த பிள்ளை அவ்வளோ மார்க் எடுத்திருக்கு, நான் விட்டு கொடுத்தனாலும் எடுத்திருக்கு, இது வேணால் நாங்கள் பேசலாம். அது மாதிரி அதுக்காக பெண்களை வச்சு சொல்கிற பெருமை. ஆ
மார்க்ல எப்படி பசங்க விட்டு கொடுத்து போறாங்களோ வாழ்க்கையில எங்க பெண்கள் தாங்க விட்டு கொடுத்து போவாங்க. அதனாலதான் நிறைவான இடம் எங்க பெண்களுக்கு அதிகமா கொடுத்துருக்காங்க. இப்போ பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வரும்போது முத முதல்ல அந்த புது பொண்ணு கிட்ட விளக்கு ஏத்த சொல்லுவாங்க இல்லையா நடுவர்களே? ஏங்க விளக்கு ஒரு சாதாரண அகல் விளக்கு ஏத்துறதுனால அந்த வீடு வெளிச்சமாயிருமா? ஒரு டியூப் லைட்டை போய் ஆன் பண்ணாதான் அந்த வீடு ஃபுல்லா நம்ம வெளிச்சமா இருக்கும். எதுக்காக தெரியுமாங்க அந்த பொண்ணை விளக்கேத்த சொல்றாங்க? வீடு மட்டும் வெளிச்சமாவதற்காக ஒரு பெண்ணை விளக்கேற்ற சொல்லவில்லை, அந்த குடும்பத்தின் வாழ்க்கையும் வெளிச்சமாகணும்னு சொன்னா அந்த பொண்ணு கையில தாங்க இருக்குது. ஏன்னா குறையா பாக்குறவங்களுக்கு எல்லாமே குறையா தாங்க தெரியும். புகுந்த வீட்டுல வாழ்றவங்களுக்கு தான் வந்து அதோட சந்தோஷம் எல்லாமே புரியும். எங்க ஒரு பொண்ணு ஒரு பூவை பாக்குறா, கல்யாணம் முடியாத பொண்ணு, அந்த பொண்ணு பூவை பாக்குறா, பூ நீ ரொம்ப அழகா இருக்க, ஆனா முட்களுக்கு நடுவுல நீ இருக்க, இந்த முள்ளு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன் லெவலே வேறன்னு சொல்றா. கடலை பார்த்து அந்த பொண்ணு சொல்றா, நீ ரொம்ப அழகா ஆர்ப்பரிச்சுட்டு வார, ஆனா கொஞ்சம் உப்பா இருக்க, இந்த உப்பு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன் லெவலே வேறன்னு சொல்றா. குயில பார்த்து அந்த பொண்ணு சொல்றா, நீ அழகாதான் கூவுற, ஆனா கொஞ்சம் கருப்பா இருக்க, இந்த கருப்பு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன் லெவலே வேறன்னு சொல்றா. இந்த மூணு அந்த பொண்ணை பார்த்து சொன்னதான், நீ ரொம்ப நல்லா தான் பேசுற, ஆனா இந்த குறை சொல்ற புத்தி மட்டும் உன்கிட்ட நிறைய இருக்கு, அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன் லெவலே வேறன்னு சொன்னிச்சாங்க இந்த மூணும். இப்படி குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கக்கூடிய பக்குவம் பிறந்த வீட்டிலே இருக்கும். ஒரு பொண்ணு தலை குனிஞ்சு புகுந்த வீட்டுல இருந்தா மட்டும்தான் அவர்களுடைய குடும்பம் தலை நிமிர்ந்து இருக்கும் என்று கூறிக்கொண்டு, பிறப்பிலே தொடங்கி இறப்பிலே முடிவதல்ல வாழ்க்கை, நான் என்பதிலே தொடங்கி நாம் என்பதிலே முடிவதுதான் வாழ்க்கை. நாமாக இருக்கக்கூடிய இடம் பிறந்த வீட்டை காட்டிலும் புகுந்த வீட்டிலே இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு தந்த அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமை. முதல் பேச்சாற்ற அந்த சுறுசுறுப்பு இருந்தால் தான் அடுத்தடுத்து வர்றவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். ரொம்ப அழகாக நிவர்த்தி செஞ்சுருக்காங்க. எடுப்பதில் இல்லைங்க வாழ்க்கை, கொடுப்பதில் தான் வாழ்க்கை. பார்த்தீங்களா?
வதைப்பதல்ல வாழ்க்கை, அன்பை விதைப்பது தான் வாழ்க்கை. சிதைப்பதல்ல வாழ்க்கை, சீராக்குவதே வாழ்க்கை. சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அவ்வளோ இருக்குது, இருபத்தஞ்சி பாயிண்ட் இருக்குது, சொல்ல முடியுமா? அடுத்தம்மா என்னை மண்ணவாத்தி ஊற்றி வெளியே போய் டயத்தை கொடுத்துட்டு அவனே பேசிக்கிட்டான் பெரிய நடுவர் அப்படின்னு சொல்லி என்னை எதாவது சொல்லிடுவாங்கன்றக்காக நான் குறைச்சிக்கிட்டேன். அழகாக முடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? எண்ணெய், அந்த எண்ணெயை கூட வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்து விளக்கத்தை, ஏன் அது வரைக்கும் இருட்டிலே கிடந்தீங்க? அது பொருள் இல்லை பாருங்க. அதுவும் கூட பாருங்க, பெண்கள் வந்தால் தான் அந்த பதில் சொல்கிறோம். வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்திருக்கா, எங்களுக்கு ஏதாவது ஆண்கள் சொல்ல லட்சுமணி வந்தால் நல்லா இருக்கு வீட்டுக்கு, கிடையவே கிடையாது. இப்போ புகுந்த வீட்டுக்கு பிறந்த வீடு பதில் சொல்கிறத விட அக்காவுக்கு தங்கச்சியே பதில் சொல்கிறது எவ்வளோ ஒரு ஒத்துமை பார்த்தீங்களா? ஆ வாங்க, பிறந்த வீடு தான்.